மனிதனுக்கு இயற்கையில் வரமாக கிடைத்தது நிலம், நீர், காற்று. இவை மூன்றும் இன்றி உலகம் இயங்காது என்பதே உண்மை. நீரானது மனிதருக்கு மட்டுமல்லாமல் உலகில் அனைத்து ஜீவராசிகளுக்கும் மிகவும் இன்றியமையாததாகவே காணப்படுகின்றது. நீர் இல்லை என்றால் உலகமும் இல்லை என்பதே உண்மை. இப்போது உள்ள காலகட்டத்தில் நீருக்காக அடுத்த உலக போரே ஏற்படலாம் என்று பேசுபவரும் உண்டு. காரணம், தண்ணீரின் தேவை அதிகரிக்கும் போது அவற்றை பாதுகாக்க வேண்டிய கட்டாயமும் நம் கையிலே உள்ளது. மனிதன் தன் வாழ்வில் நீர் என்பதை மிக முக்கிய அடிப்படை தேவையாக கருதி வாழ்கின்றான். நீரின் முக்கியத்துவத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லும் கட்டாயத்தில் இன்றைய தலைமுறைகளும் மனிதன் உயிர் வாழ்வதற்கு மூல ஆதாரமாக இருப்பதே நீர். மனித உணவு இல்லாமல் கூட உயிர் வாழ முடியும். ஆனால் நீர் அருந்தாமல் ஒரு நாள் கூட இருக்க முடியாது என்பதே உண்மை. அந்த அளவிற்கு மனிதரின் வாழ்வில் நீரானது அவசியமாகவே உள்ளது. நீர்களின் பிறப்பிடமாக இருப்பது என்ன என்று பார்ப்போம். நீரானது H2O hydrogen மற்றும் மூலக்கூறுகளினால் உருவானது. பூமியில் நீரானது 71% 28% நிலத்தாலும் உருவாக்கியுள்ளது. நீரின் சதவீதம் தான் அதிகமாக உள்ளது என்பது யாவரும் அறிந்தது. சமுத்திரங்கள், கடல்கள், ஏரிகள், ஆறுகள், குளங்கள், நீரூற்றுக்கள், தரைக்கீழ் நீர், பனிக்கட்டி, வளிமண்டலம் போன்றவைகளில் தான் பெரும்பாலான நீர் தேக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. நீரின் முக்கியத்துவத்தை பார்ப்போமானால், நீரின் முக்கியத்துவத்தினை திருவள்ளுவர் நீர் இல்லையென்றால் இந்த உலகமே இல்லை என்கிறார். அந்த அளவிற்கு நீரின் முக்கியத்துவம் அமைந்துள்ளது. நீரானது உடல் சூட்டை தணிப்பதற்கும் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் ஊட்டச்சத்துக்களை கொண்டு போய் சேர்க்கவும் பயன்படுத்துகிறது. உடலிலுள்ள தேவையில்லா கழிவுகளை அகற்ற உதவியாக இருப்பது நீர்தான். உமிழ்நீர் போன்ற சுரப்பிகள் சுரப்பதற்கு நீர் மட்டுமே ஆதாரமாக விளங்குகிறது. நீர் மனிதன் மற்றும் உயிரினங்களுக்கு மட்டுமல்லாமல் விவசாய தொழிலுக்கு, தொழிற்சாலைகளுக்கு, உணவு உற்பத்திக்கு போன்ற அனைத்து துறைகளிலும் முக்கியத்துவமாகவே விளங்குகின்றது. நீரை பாதுகாக்க வழிமுறைகள் என்ன என்று பார்த்தால், நம் முன்னோர்கள் அனைவரும் நீரினை அத்தனை வழிமுறைகளோடு பாதுகாத்து வந்தார்கள். நீர் வீணாகவிடக் கூடாது என்று குளங்கள், ஏரிகள் போன்று அமைத்து நீர்த்தேக்கம் கட்டி நீரை பாதுகாப்பிற்கு முக்கியத்துவத்தை அளித்தார்கள். நீர்த்தேக்கங்கள் அழிக்க விடாமல் இன்றைய சந்ததியினர் நாம் அவற்றை பாதுகாப்பாக மேற்கொள்ள வேண்டும். மழைநீர் சேகரிப்பு திட்டம் கடைபிடிக்க வேண்டும். காடுகளை அழிப்பதை தவிர்த்தல், மரம் மீண்டும் வளர்ப்பதை மேற்கொள்ளுதல் சிறந்த வழிமுறையாகும். எல்லாவற்றிற்கும் நீர் முக்கியத்துவமாக இருப்பதால் நீரினை வீணடிக்காமல் பாதுகாப்பது நமது கடமையாகும். நீரின் முக்கியத்துவம் பற்றி மக்களால் விழிப்புணர்வு செய்வதற்காக உலக தண்ணீர் தினமாக மார்ச் மாதம் 22ஆம் திகதி கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொருவரும் நீர் இல்லையென்றால் உயிர் வாழ முடியாது என்பது அனைவரும் உணர்ந்து செயல்படுவது நமது நீர்வளத்தை பாதுகாத்து கொள்ளலாம்.